ராமபாணம் பட்டு உருவினார் போல. ராமபாணம் என்ன செய்யும்னாக்க, ஒரே ஒரு பாணம் தான் எடுப்பார். அது நீங்கள் என்ன இலக்க சொல்கிறீங்களோ அது போய் சேர்ந்துரும். அது அப்படியே கரெக்டாக அங்கே போய் தச்சிட்டு தான் வரும். இது எப்படி நடந்ததுன்னா, சுக்ரீவன் கிட்ட அனுமார் வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் அழைச்சிட்டு வந்து, இன்னார் தான் இவருடைய மனைவியும் யாரோ அபகரிச்சுட்டு போயிட்டாங்க, ஓ மனைவியை வாலி எடுத்துன்னு போயிட்டான், உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைமை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்பாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு சக்கியம் பண்ணி வச்சார். சக்கியம் அப்படின்னாக்க நட்பை தீயை பற்ற வச்சு தீக்கு தீ அக்னி சாட்சியாக சக்கியம் பண்ணி வச்சார். அப்போ சுக்ரீவனுக்கு ஒரு சந்தேகம், இந்த வாலி ரொம்ப பலசாலியாச்சே, எனக்கு இவரால் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? வாலி போட்ட அடியில் தானே நான் பயந்து போய் இப்படி வந்திருக்கேன், இவன் என்னமோ சின்ன ஒரு மனித நாட்டம் இருக்கிறாரு, இவருக்கு என்ன பலம் இருக்க முடியும்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட சொல்கிறாராம், அதுவும் அங்கே இருக்கு பாருங்க, அது துந்துபின்னு ஒருத்தருடைய ஒரு அரக்கனுடைய எலும்பு, இதை வந்து நகர்த்தவே முடியாது, வாலியோட அப்படி சண்டை போட்டிருக்கான் எல்லாம் சொன்ன உடனே ராமர் கால் கட்டை விரல்னால அந்த அந்த எலும்பை அப்படி தள்ளினாராம். அது எத்தனையோ யோஜனை தூரம் தள்ளி போய் விழுந்த உடனே அவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் போச்சு. இருந்தாலும் எனக்கு இவருக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தவர்னு எப்படி சொல்கிறதுன்னதுக்கு, அதோ அங்கே ஒரு 7 மரங்கள் தெரியறது பாருங்க ஒரே வரிசையில், அதை உங்களால் ஒரே பானத்தினால அடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். ராமருக்கு அது முடியாது. அவர் எடுத்தார் 7 மராமரங்களை ஒரே பானத்தினால் அப்படியே இப்படி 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 அந்த 7 மரங்களையும் துளைத்து போயிடுது அந்த அம்பு. இந்த பொழுதுதான் அவன் நம்பினான்.